இங்கே பாருங்க, கற்றாழையில் வந்து அழகாக பூ பூத்து இருக்கு. கற்றாழை வந்து எவ்வளோ மெடிசன் இருக்குன்னு தெரியுது இல்லைங்களா? அதே பார்த்தீங்கன்னா அந்த கற்றாழை பூ பூத்தாதான் அதுக்கு இன்னும் வந்து மெடிசன் வந்து வேல்யூ அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பூவை கூட நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. பாருங்க, கற்றாழை வந்து நிறைய இதில் வந்து செய்கிறாங்க. என்னது சட்னி செய்கிறாங்க, குழம்பு செய்கிறாங்க. நம்ம உடம்புக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இந்த கற்றாழையில் நல்லது. இந்த வீட்டுக்கு முன்னாடி வச்சாலும் நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அப்படியே கட்டி விட்டாலும், வீட்டுக்கு முன்னாடி கட்டி விட்டாலும் இது வருஷக்கணக்காக அப்படியே வாடாத இருக்குதுங்க. இது பாருங்க, இந்த இதில் நடுவில் பாருங்க, அப்படி பார்த்தோன்னே நான் பயந்துக்கிட்டேன், பாம்பு மாதிரியே இருக்குது.